மறைந்த நடிகர் விஜயகாந்த்திற்கு மத்திய அரசு பத்ம விபூஷன் விருது அறிவித்த நிலையில் விஜயகாந்தோடு 40 வருட கால நட்பில் இருந்த கோவை நண்பர் பிரபல எண் கணித நிபுணர் கே.கே. பாலசுப்ரமணியன் நெகிழ்ச்சியுடன் தமது அனுபவங்களை குறித்து கூறியுள்ளார். சினிமாவில் தனக்கென ஒரு பாதையையும் ரசிகர் கூட்டத்தையும் உருவாக்கி அரசியலில் தனி முத்திரை பதித்தவர் விஜயகாந்த். அவரது மறைவு திரையுலகினர் மட்டுமின்றி அவரது ரசிகர்கள், பொதுமக்கள் என பலரை சோகத்தில் ஆழ்த்தியுள்ள நிலையில் பலரும் அவரது நினைவுகள் குறித்து பகிர்ந்து வருகின்றனர். இந்நிலையில் மத்திய அரசு அவருக்கு பத்ம விபூஷன் விருதையும் அறிவித்துள்ளது. இந்நிலையில் விஜயகாந்தின் வாழ்க்கையில் சுமார் 40 வருடங்கள் பயணித்து விஜயகாந்த் நண்பராகவும் ஆலோசனைகள் வழங்குபவராகவும் இருந்த கோவையை சேர்ந்த எண் கணித நிபுணர் கே.கே. பாலசுப்ரமணியன் நமக்கு பிரத்யேக பேட்டியளித்தார். ஆரம்ப காலத்தில் குனியமுத்தூரில் வசித்து வந்ததாக கூறிய அவர், 1979ஆம் ஆண்டு விஜயகாந்த் தம்மை முதன் முதலாக சந்தித்ததை நினைவு கூர்ந்தார். ஆரம்ப கால விஜயகாந்தின் படங்கள் அவருக்கு கை கொடுக்காத நிலையில் திருப்பூரில் நண்பர் ஒருவர் கோரிய ஆலோசனையை ஏற்று தம்மை சந்திக்க வந்த விஜயகாந்தின் பெயரை சிறு மாற்றம் செய்து கொடுத்ததாக கூறினார். இதனைத் தொடர்ந்து விஜயகாந்தின் சினிமா வாழ்க்கை தொடர்ந்து ஏறுமுகமாக இருந்ததாகவும் அன்று முதல் எங்களது நட்பு தொடர்ந்ததாக நினைவு கூர்ந்தார். ராவுத்தரும் விஜயகாந்தும் ஒரே அறையில் இருந்தபொழுது அவர்களது அறை எண்களை கூட மாற்ற தாம் கூறியதாக கூறிய அவர், அது மட்டுமின்றி அவரது தயாரிப்பு நிறுவனத்திற்கும் தாமே பெயர் சூட்டியதாகவும், இன்னும் கூடுதலாக அவரது அரசியல் கட்சியின் பெயரான தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் எனும் பெயர் தாம் தேர்ந்தெடுத்த பெயர் என தெரிவித்தார். விஜயகாந்தின் ஆலோசனைப்படி அவர் கொடுத்த 23 பெயர்களில் இந்த பெயர் தேர்வு செய்யப்பட்டதாக கூறிய அவர், எண் கணிதத்தில் அவருக்கு ஆர்வம் இருந்ததாக கூறினார். அவருக்கு ராசியான எண்ணான 5ஆம் நம்பரிலேயே அனைத்தும் வரும் வகையில் அமைக்கப்பட்டதாகவும் கூறினார். அவரின் புகழின் உச்சியில் இருந்தபொழுது கூட தாம் அவரை எளிதில் சந்திக்க முயன்றதை நினைவு கூர்ந்த அவர், விஜயகாந்தின் இழப்பு அனைவருக்கும் பெரிய இழப்பு என கண்ணீர் மல்க கூறினார்.
இல்ல, அந்த காலத்துல
எனக்கெல்லாம் நாங்கள் போனோம். போய் அஞ்சு பேர் காலில் விழுந்துட்டோம்.
எப்படி முதல்ல போகிறதுக்கு பர்மிஷன் கேட்டீங்களா?
ஒன்றும் கேட்கல. நாங்கள் போயிட்டோம்.
வீட்லயே இருந்தாங்களா?
கூட்டம் இல்லையா?
கூட்டம் பயங்கரமான கூட்டம்
கூட்டம் இருந்தது, கூட்டம் ஏகப்பட்ட கூட்டம்.
வீட்ல இருந்தாங்களா?
வீட்டில் தான் இருந்தாங்க.
இருந்தாங்க. பார்த்து ரொம்ப பேச தெரியும் தெரிஞ்சு எல்லாம் தெரிஞ்சுட்டாங்க.
உங்களை தெரிஞ்சுட்டாங்க அவங்க கோயம்புத்தூர்ல இருந்தா வரீங்கன்னு. சரி.
அப்புறம் தான் கேட்டாங்க, அண்ணனை கேட்டாங்க.
ஆ.
அது என்ன மேட்ரு என்னன்னு மட்டும்
அப்புறம் ரொம்ப அழுகுறா அழுகுறா தீரவே மாட்டேங்குதுங்க. அப்புறம் அவனை தூக்கி வெளியே கொண்டு வந்து அப்புறம் அன்னி 2, 2:30 மணிக்கு தான் மேலே போனாங்க. வந்து நாங்கள் வெளியே
பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
கேட்டாங்களா இவர் அவங்க கோயம்புத்தூர்?
ஆ,
சரி.
அது ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். அங்கே உங்களுக்கும் ஒரு மன நிம்மதி ஆகி போயிடும்.
ஆமாம், நம்மளுக்கு ஒரு அங்கலாப்பாக இருக்குது.
அதாவதுங்க, இவருக்கும் விஜயகாந்துக்கும் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எனக்கும் அவங்க ஒய்ஃப்க்கும் அப்பாற்பட்டது.
அதான் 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 அதான்.
அது அது அவங்களுக்கு நிஜமா அவரு அதனால நீங்க இதுல தலையிடாதுங்க, அவர் இருக்கிறதுல என்ன கெட்டு போகுது, பிள்ளைங்களாம் இப்ப பெருசாயிட்டாங்கல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை, நான் வந்து நீங்கள் வந்து சந்தோஷப்படுவாங்க. ஐயோ, மூஞ்சி இதெல்லாம் மாறி ரொம்ப கஷ்டமாக போச்சு.
என் பெயர் கே.கே. பாலசுப்ரமணியன். சமீபத்தில் திரு விஜயகாந்துக்கு பத்மபூஷன் விருது வழங்கியது மிகுந்த மன நிறைவை தருகிறது. இது அவர் உயிருடன் இருக்கும்போது கொடுத்திருந்தால் இனியும் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். என்ற போதும் இப்போதாவது அறிவித்தது மிகுந்த மன திருப்தியை தருகிறது. 1979இல் என்னை பார்க்க வந்தது, அவர் வந்ததன் மூலம் நண்பர்களானோம். அப்போ அவரோட பெயரை வந்து ஏ விஜயகாந்த் என்று இருந்த பெயரை அழகிரிசாமி நாயுடுக்கு ஏ இருந்த இனிஷியல் எடுத்துட்டு விஜயகாந்துங்கிறது ஹெச் போட்டிருந்ததை எடுத்துட்டு விஜயகாந்த்னு மட்டும் பண்ணேன். ராஜாபாதர் ஸ்ட்ரீட்டில் அவர் இருந்த ரூம் வந்து சிங்கப்பூர்காரது, அந்த சிறு அறை தான் அந்த இது. அதோட கதவு எண் வந்து 13, அதை வந்து 14 பண்ணேன். இதெல்லாம் அவருக்கு பிறந்த தேதி ஒன்றே போதும். ஆனால் இதெல்லாம் ஊக்குவிக்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணேன். விஜயகாந்த், இப்ராஹிம் ராவுத்தர், நானும் மூவரும் வந்து நெருங்கிய நண்பர்கள். விஜயகாந்திற்கும் ராவுத்தருக்குமே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரும்போது என்னைத்தான் கூப்பிடுவாங்க அலுவலகத்தில் உள்ள ஆட்கள். இருவருக்கும் சேர்த்து முதல் முதல்ல ராவுத்தர் ஃபிலிம்ஸ்ன்னு திரைப்பட நிறுவனம் பெயர் வைத்தேன். தொடர்ந்து IV cine creations, Andal Azhagar enterprises இப்படி அவர்கள் நிறுவனங்கள் அனைத்துக்கும் நான் தான் பெயர் வைத்தேன். அவரோட பெயர் மாற்றினதுலேருந்து அவரோட கட்சிக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னு பேர். அது அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவரோட மைத்துனர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணார். சார், நீங்கள் வந்து அந்த பேரை வந்து இதில் அனுப்புங்கன்னாரு. எனக்கு அதெல்லாம் அனுப்ப தெரியாது, நீங்கள் சொல்கிற நீங்கள் நோட் பண்ணிங்க, தப்பாக அனௌன்ஸ் பண்ணிட்டு போகிறாருன்னு. தேசிய முற்போக்கு திராவிட கழகம், திராவிடர் கழகம் அல்ல. அதை வந்து ஆங்கிலத்தில் எழுதினாலும் டிஎம்டிகேன்னாலும் 14 தான் வரும். அப்படி எண்களை பேஸ் பண்ணியே தான் அத்தனையும் என்னோடது இருந்தது. இத்தனையும் அவர் வந்த முதல் மோட்டர் சைக்கிளே வந்து 34 43 அது எண் தான். வரிசையாக திரைப்பட நிறுவனங்கள் நான் அனைத்துக்கும் பெயர் வைத்தது நான் தான். அவருக்கு பெயர் மாற்றினது தொடங்கி அவரோட அலுவலகத்துக்கு பெயர் எண்கள் மாற்றினதுலேருந்து அவர் நிறுவனங்களுக்கு அனைத்துக்கும் பெயர் வைத்தது நான் தான். ஐவி சினி கிரியேஷன்ஸ்னு ஏகப்பட்ட நிறுவனங்களுக்கு நான் தான் பெயர் வச்சேன். அவர் வர்றதுக்கு முன்னாடியே டிரைவர் ஃபோன் பண்ணுவாருங்க, உங்களை வந்து ஏரோ ரூம் வந்துட்டு நான்லாம் அவ்வளோ சீக்கிரம் வர முடியாதுன்னு. பொள்ளாச்சி ரோட்டில் நான் காரில் போய் கிராஸ் பண்ணி நிறுத்துவேன்.
இறங்கி இப்படியே போங்க மாதிரி, எங்கள் ட்ரெஸ்ஸு பழசாக இருக்குங்க, நான் வீட்டில் போய் மாற்றிட்டு வரேன்னு. என் ட்ரெஸ்ஸெல்லாம் எவன் பார்க்குறான், நீங்கள் வாங்கன்னு. கார் ரோட்லேயே நிற்கும், நான் அவர் கூட காரில் போயிடுவேன் பொள்ளாச்சி. போனேன்னா என்றைக்கு வருவேங்கிறது எனக்கே தெரியாது. சரி, எப்போ வேணாலும் வருவாருங்க. இந்த பக்கம் மதுரைக்கு இந்த பக்கம்னா பழனிக்கு இந்த பக்கம். என்னை மாதிரியே இன்னொரு நண்பரும் செல்வராஜ்னு, எங்கள் இருவருக்கும் தான் வந்து மூன்றெழுத்து சேரநாடு. நாங்கள் ரெண்டு பேரும் கோயம்புத்தூரை சார்ந்தவங்கனால சேரநாடு மூவி கிரியேஷன்ஸுன்னு நான் தான் பேர் வச்சேன். அந்த படம் வந்து வரலாறு காணாத வசூல், கேப்டன் பிரபாகரனை விட அதிகம் வசூலானது.
வணக்கங்க. நான் வந்து கே.கே. பாலசுப்ரமணியன் அவருடைய துணைவியார் கீதா பாலசுப்ரமணியன் பேசுகிறேங்க. மறைந்த விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது கொடுத்தது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சிங்க. இந்த பத்மபூஷன் விருது அவர் இருக்கும் போதே கொடுத்துருந்தா இன்னும் மகிழ்ச்சியாக இருந்திருக்குங்க. இந்த விருது கொடுத்தது அவருடைய தொண்டர்களுக்கும் கட்சி சேர்ந்தவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி தரும்னு நினைக்கிறேங்க எல்லாருக்குமே. இந்த சிகரத்தை அவர் தொடுவாருன்றதை அவர் முதலே எப்போ விஜயகாந்த் இவரை பார்க்க வந்தாருங்களோ அன்றைக்கே விஜயகாந்த் கிட்டே இவர் சொல்லியிருக்கிறாருங்க. 1979இல் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விஜயகாந்த் இவரை பார்க்கறக்காக வந்தாருங்க. வரும்போது ஜாவா மோட்டர் சைக்கிளில் தான் வந்தாருங்க எங்கள் வீட்டுக்கு வந்தது. அதுவும் 2 நாள் இவரை பார்க்க முடியாமல் 3வது நாள் தான் இவரை பார்த்தாருங்க. அப்போவும் இவர் வந்தோடனே உங்களோட பிறந்த தேதி இருக்குதான்னு கேட்டிருக்கிறாருங்க. அது மதுரையில் தான் இருக்குதுன்னு சொன்னோன்னே திருப்பி அதே ஜாவா பைக்கில் மதுரை போய் டேட் ஆஃப் பர்த்தை கண்ணில் பார்த்தோன்னே இவர் சொன்னாருங்க, நீங்கள் சினிமாவில் சூப்பர் ஸ்டார் ஆவீங்க, உச்சத்தை அடைவீங்க, உங்களை இது பண்ணிக்கிறதுக்கு யாராலையும் முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாருங்க. அப்போ எங்களுக்கு கல்யாணம் இல்லைங்க, 81இல் தான் எங்களுக்கு கல்யாணம். இவர் சொல்லி நான் கேள்விப்பட்டதுங்க இது. அதே மாதிரி விஜயகாந்த் பேரில் வந்து ஒரு சின்ன திருத்தம் பண்ணி கொடுத்தாருங்க. அப்புறம் அவங்க இருந்த ரூமையும் 13 இருந்ததை 14ன்னு ஆக்குனாருங்க. எல்லாருமே 5ல் வர்ற மாதிரி பண்ணி கொடுத்தாருங்க. அந்த சமயத்தில் தான் சட்டம் ஒரு இருட்டறைன்ற படத்தில் நடிக்கிற வாய்ப்பு அவர் கிடச்சிதுங்க. அது வந்து சூப்பர் ஹிட்டாச்சுங்க. அதிலிருந்தே அவருக்கு எல்லா படமே வெற்றி படங்களாக தான் அடைஞ்சதுங்க, அமைஞ்சது அவருக்கு. எப்போ அவர் விஜயகாந்த் அவர்கள் பொள்ளாச்சி போனாலும் இல்லை கேரளா ஷூட்டிங் போனாலும் எங்கள் வீட்டுக்கு வராமல் போக மாட்டாருங்க. வீட்டுக்கு வரலனாலும் இவரை ஃபோன் பண்ணி பொள்ளாச்சி வந்தாலும் கேரளா போனாலும் எங்கே போனாலும் இவரையும் கூட்டிகிட்டு போயிடுவாருங்க.
ஒரு தடவை திருமதி பிரேமலதா அவர்களும் விஜயகாந்த் எல்லாம் மூகாம்பிகை போனாங்க. வந்து இவரை வந்து வீட்டுக்கு வந்து கூப்பிட்டுட்டு போயிருக்கிறாங்க. அவர் மூகாம்பிகை போகும்போது இவரை வந்து கூப்பிட்டு போயிருக்கிறாங்க. அந்த மாதிரி இவருக்கும் ராவுத்தருக்கும் விஜயகாந்துக்கும் உள்ள நட்பு அது யாராலையும் சொல்ல முடியாதுங்க. அவங்களுக்குள்ளே இருந்த ஒரு அந்யோன்யம் நமக்கு யாருக்குமே தெரியாதுங்க. அது எனக்கும் தெரியாது, அவங்க விஜயகாந்தோட மனைவி பிரேமலதா அவர்களுக்கும் தெரியாதுங்க. அதையெல்லாம் கடந்த ஒரு அந்யோன்யமான நட்புங்க அது இவங்க 3 பேருக்குள்ளே இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து அவங்க படம் நடிக்கிறதுலேருந்து படம் எடுக்கிறேன்னு ஆரம்பிக்கலான்னு ராவுத்தர் அவரும் முடிவு பண்ணாருங்க. பண்ண உடனே இவரை கூப்பிட்டு தான் பேர் வைக்க சொன்னாங்க. ராவுத்தர் ஃபிலிம்ஸுன்னு வச்சு கொடுத்தாருங்க. அதுலேயும் எல்லா படமும் சூப்பர் ஹிட்டுங்க. ரெண்டாவது 2 பேர் பேர்லையும் சேர்ந்து ஆரம்பிக்கலான்னு சொல்லி இவரை எல்லாத்துக்குமே இங்கே கோயம்புத்தூர்லேருந்து சென்னை வர சொல்லி, அப்போல்லாம் செல்லெல்லாம் கிடையாதுங்களே, டெலிகிராம் தான் கொடுப்பாங்க. டெலிகிராம் கொடுத்தோன்னே இவரும் போவாருங்க. போய் 2 பேர் பேரில் வைக்கலான்னு சொன்னோன்னா ஐவி சினி கிரியேஷன்னு இவர் தான் வச்சு கொடுத்தாருங்க. விஜயகாந்தோடைய நிறுவனங்களுக்கு எல்லா நிறுவனங்களுக்கும் இவர் தான் பேர் வச்சு கொடுப்பாருங்க. அவர்கிட்ட இருக்கிற வண்டி 2 பேர் ராவுத்தர் விஜயகாந்த் எடுக்கிற வண்டிக்கு எல்லாம் இவர் தான் நம்பர் பார்த்து சொல்லுவாருங்க. 90% ஹீரோயினோட டேட் ஆஃப் பர்த்தும் வாங்கி இவர்கிட்ட கேட்டு ஓகே சொன்ன பிறகு தான் புக் பண்ணுவாங்க. அப்புறம் நடிகர் மன்சூர் அலிகான் வந்து இவர் தான் பேர் வச்சதுங்க. அவரோட பேர் என்னன்னு எங்களுக்கு தெரியாதுங்க. ஆனால் மன்சூர் அலிகான் பேர் வச்சது இவர் தான். அப்புறம் புலன் விசாரணையில் சரத்குமாரை புக் பண்ணும் போதும் இந்த மாதிரி இவரோட டேட் ஆஃப் பர்த் இது, இதை இவரை இது பண்ணலாமான்னு சொல்லி இவரை கேட்டு தான் அதுவும் அவரையும் புக் பண்ணாங்க. அதுவும் சூப்பர் ஹிட்டாச்சு, ஒரு வெற்றி படமாக அமைஞ்சுதுங்க எல்லாமே அவருக்கு. அதனால் இவரை எப்போவுமே அவங்க 2 பேர் ராவுத்தர் விஜயகாந்த் விட மாட்டாங்க, எல்லாத்துமே இவரை கேட்டு தான் செய்வாங்க. அப்புறம் 2 பேருக்கு திரும்ப கேப்டன் அவர் திருமணத்துக்கு அப்புறங்க ராவுத்தருக்கு விஜயகாந்த் அவருக்கும் ஒரு சின்ன மனக்கசப்பு வல்லரசுங்க. சிசி சினி கிரியேஷனுங்க, கேப்டன் சினி.